வணக்கம் ஐயா. எப்பொருள் யார் யார் கேட்பினும்
தினமும் நீர் மருத்துவ வகுப்புன்னு போட்டிருக்கேன் பாரு. காலை 4:30, அப்புறம் 6 AM, 10 மணி AM பாடுறாங்க, பார்க்கறது இல்லையா? 12 மணி AM, மதியம் 3 மணி எல்லாம் போட்டிருக்கேன். அதை தொடுங்க, அதை பாருங்க. பேசி அனுப்புறது தெரியாதா?
மேலே 10 மணின்னு போட்டிருக்கு பாருங்க, அதை தொடுங்க. காலை 10 மணி, 10 மணி அதை தொடுங்க. ஆ, சத்தம் கேட்குதுங்க உங்களுக்கு? பயங்கரமாக சத்தம் கேட்குது. சரி, இந்த பக்கம் போயிருங்க, இந்த கொஞ்சம் தள்ளி போயிருங்க, சத்தம் இல்லாத இடத்துக்கு போயிருங்க. யாரோ வர்றாங்க, வாங்க. வாங்க சண்முகம், வணக்கம் வணக்கம். சரி, இப்போ
இவ்வளோ நேரம் பார்த்து பார்த்து பேஜாராயிடுச்சு சாமி.
என்ன ஐயா, பரவாயில்ல, உங்களுக்கு தப்பு இல்லை. ரெண்டு இடம் பழையிட்டா சரியா போச்சு. அது தனியாக வச்சுக்கோங்க அதில், புரியுதா? ம், அது ஒன்றும் இல்லை, பெரிய விஷயமே இல்லை. எதுவுமே பொறுமையாக பார்க்கறது இல்லை, பொறுமையா. சண்முகம் வந்தாச்சா?
பாருங்க, இப்போ கேமரா
கேமரா
கேமரா ஆன் ஆகலை.
கீழே அந்த கேமராவை தொடுங்க. கீழே தொட்டா வந்துரும் பாருங்க. முதல்ல இருக்கிறது கேமரா, முதல்ல இருக்கிறது கேமரா, ரெண்டாவது இருக்கிறது ஸ்பீக்கர். முதல்ல இருக்கிறது தொடுங்க. ஆ,
தொட்டுட்டுங்க, தொட்டு. ஓகே.
ஒண்ணுமே இல்லை, எல்லாம் ஒண்ணுமே இல்லை. என்னது?
ஒன்றுமே இல்லை.
சும்மா பாருங்க, எங்க ஒண்ணுமே. இதை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கா எங்க எனக்கு இதை கூட நீங்க எத்தனை ஆயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால இருந்து பேசுறீங்க, அமெரிக்கால இருந்து பேசுற, ஒண்ணுமே கிடையாது. எப்படி எளிமையா கொடுத்துருக்காங்க.
ம்.
இதை கூட நம்ம செய்ய தெரியல. அப்புறம் என்ன இதை தடி முண்டங்களான்றது என்ன பிரயோஜனம்? ம்.
இல்லைங்க, அது கீழே வேற எதுவும் ஸ்பெல்லிங் வந்து உக்காந்துச்சு. அது டிலீட் பண்ண பின்னாடி இது வந்துச்சு வெளியே.
ரெண்டாவது வந்து உங்களுக்கு இதை பாக்குறதே இல்லை, எதையும் பாக்குறது இல்லை, கவனிக்கிறது இல்லை. ஒரு செய்தி அனுப்பிச்சா ஒரு அரை மணி நேரம் கவனிக்கணும், என்ன சொல்றாங்க, எதுக்கு அனுப்புறாங்க பார்க்கணும்.
ம்.
என்ன அத்தனை செய்தி அனுப்பிச்சிருக்கேன். பணம் கட்டுறதுல இருந்து, மாச பணம் கட்டுறது வந்து, அப்புறம் வந்து புத்தகத்துக்கு பணம் கட்டுறது வந்து, நீங்க செய்முறையா இருந்தா 1 லட்ச ரூபாய் கட்டுறதுல இருந்து எல்லாம்.
பார்த்துட்டேன் சாமி, பார்த்துட்டேன். உங்களை ஒரு முறை பர்மிஷன் கேட்டு லைனுக்கு வரணுன்ட்டு, கேட்காத வரக்கூடாதுன்ட்டு.
பரவாயில்ல பரவாயில்ல, சரி. இது ரைட், இது ரைட். ரைட், இதுதான்.
கேட்டு வரணும். அப்புறம் கேட்காத வந்துட்டா தப்பாயிடக்கூடாது இல்லையா?
நான் புரிஞ்சிட்டேன். இனிமேல் என்ன பண்றீங்கன்னா, நீங்க அப்படியே வாங்க, நீங்க உங்க போலயே செய்யுங்க, சரியா? உங்க பாணியிலே செய்யுங்க, நீங்க செய்யறத சரி.
ம் ஆ
இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் ஏதோ தெரியலன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
சரி.
என் மேலதான் தப்பு, என் மேலதான் தப்பு, மன்னிச்சுக்கங்க, என் மேலதான் தப்பு.
ஆ. இல்லை இல்லை குருவே, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நான் உங்களை விஷயத்தை கேட்டு அனுமதி இல்லாத வரக்கூடாதுன்ட்டு.
ஆ ஆ அருமை அருமை. ஏன்னா எனக்கு வந்து இந்த காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சுவேன். காலையில காலையில 4 மணிக்கு இருந்து பேசிக்கிட்டே இருக்கேன். இன்னும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன். இப்ப கையில புத்தகம் வந்து படிச்சுட்டு இருக்கிறேன். அந்த புதுசா கண்டுபிடிக்கல இறங்கியிருக்கேன். இன்னும் நிறைய கண்டுபிடிக்க வேண்டியது இருக்குது. சரி, இப்ப வா விஷயம் வருவோம். இப்போ விஷயத்துக்கு வரலாங்க ஐயா. இந்த 99ஆம் பக்கத்துல ஒரு ஆணோ பெண்ணோ என்ன, 99ஆம் பக்கம் புத்தகத்துல 99 பக்கம் நம்ம என்ன சொல்லியிருக்கோங்க ஐயா? நீங்க படிங்க ஐயா. கேசவன் ஐயா, கேசவன் ஐயா 99 பக்கம் என்ன சொல்லியிருக்கான்னு பாப்போமா? அதாவது ஒரு மருத்துவர், ரெண்டு மருத்துவர் பேர் சொல்றாங்க. எந்த மருத்துவர்? கேசவன் ஐயா கையில புத்தகம் வச்சிருக்கிறீங்களா?
வெளியே இருக்கான்.
சரி, பரவாயில்ல. சரி, அதாவது ஆங்கிலத்தில் ஒரு ரெண்டு மருத்துவர் இருக்கு, அமெரிக்காவை சேர்ந்த ரெண்டு மருத்துவர். அவங்க வந்து எல்லா தத்துவத்தையும் உள்வாங்குகிற MBBS மருத்துவர்கள். எல்லா தத்துவத்தையும் உள்வாங்கி எப்படி எப்படி வந்து ஒரு நோயாளியை காப்பாற்றுவது, அதாவது எல்லா தத்துவத்தையும் படிக்கிறது, உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டினுடைய தத்துவத்தையும் படிக்கிறது. என்னது? உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டினுடைய தத்துவத்தையும் படிச்சு, நான் சொல்றது கேக்குதா எல்லாத்துக்கும்?
சரியா?
பெங்களூர் சண்முகத்துக்கு கேக்குதா?
வாய்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது சார்.
எல்லாத்துக்கும் தெளிவா இருக்கு. நீங்க ஏதாவது உங்களது ஏதாவது அழுத்தி பாருங்க. உங்களது அழுத்தி பாருங்க. உங்களோட சத்தத்தை
ஃபுல்லு பவர் கொடுத்துட்டேங்க.
பாரு. இப்ப பாருங்க, இப்ப எப்படி இருக்கு?
ஆ.
குறைவா இருக்கா?
ம். ஆ, இப்போ ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் ஆச்சுங்க.
இப்போ
ஆ, ஓகேங்க.
இப்போ
வந்து வந்து போகுது உங்களுதும்.
இப்போ
ஆ, இப்போ கேட்குது, கட் ஆகிடுது திரும்ப.
அது உங்க ஊர்ல பிரச்சனை, உங்க ஊர்ல பிரச்சனை.
சரிங்க சரிங்க, ஓகேங்க.
நான் இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க மாசத்துக்கு 1200 ரூபா கட்டுறேன். இது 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 ஃபைபர், இது வந்து நேரடியாக வீட்டுக்கு fibre, 5G network.
ஆ, Okay okay sir.
வீட்டுக்கே நேரடியாக வருது, வீட்டுக்கே நேரடியாக வருது.
ம்.
இது போதும். இன்னைக்கு கையில இன்னைக்கு வச்சிருக்கிறீங்க, இது வச்சிருக்கிறீங்க, கைபேசி வச்சிருக்கிறீங்க, அது வந்து அப்படித்தான் வேலை செய்யும்.
ஆ.
புரியுதா?
சரி, சரிங்க சரிங்க, ஓகேங்க.
நான் வீட்டில் உட்காந்துருக்கிறேன், நேரடி கணிப்பு வீட்டில் உட்காந்துருக்கிறேன், கம்ப்யூட்டர் மாதிரி நேரடி வீட்டில் உட்காந்துட்டேன்.
சரிங்க.
நான் கம்ப்யூட்டர்ல பேசுறதுக்கும் இதுல பேசுறதுக்கு வித்தியாசம் இருக்கு.
Okay okay.
ஒன்றும் தப்பு கிடையாது. இது போதும். நான் 5 நிமிஷம் முடிக்க போறேன், 10 நிமிஷம் தான் வகுப்பு. இப்ப ரெண்டு மருத்துவ உலக புகழ்பெற்ற ரெண்டு மருத்துவர்கள், அந்த மருத்துவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஒரு நோயாளி எப்படி காப்பாத்தணுங்கிறாங்க.
ம். ம்.
நோயாளி வந்து தான் படிச்சதை மட்டும் வச்சு காப்பாற்றக்கூடாது, உலகத்தில் இருக்கிற யார் யாரு சொல்றதுன்னு அதெல்லாம் கேட்டுட்டு அதுல நல்லதா இருந்தா அதை வச்சு காப்பாத்தணுங்கிறாங்க.
ம்.
தான் படிச்சதை வச்சு மட்டும் காப்பாற்றக்கூடாது.
ம்.
என்னது?
தான் படிச்சதை வச்சு காப்பாற்றக்கூடாது.
அது பயன். அது நீ படிச்ச, நீ உனக்கு தெரிஞ்சது, உனக்கு தெரிஞ்சதுல வந்து காப்பாற்ற முடியலன்னா உலகத்துல வேற யார் யாரு தத்துவம் சொல்றாங்க.
ம்.
நாம நோக்கம் வந்து அந்த நோயாளி காப்பாத்தி ஆகணும்.
ம்.
புரியுதா? தான் படிச்சதே சரின்னு நினைக்க கூடாது. தான் படிச்சதே சரி, தான் பிடிச்ச முயலுக்கே 3 காடுன்னு சொல்லக்கூடாது.
அதனாலதான் 100க்கு 99 பேர் அலோபதிக்கு போறவனும் செத்துறான். 100க்கு 99 அலோபதிக்கு போறவன் செத்து போயிடுறான். அலோபதிக்கு போறவன் பூரா
எட்டு
கூட பேசுங்க, கவனிங்க.
அதான்.
அதனால இதுக்கு பேர் என்ன தெரியுமா? மாற்று வழி மருத்துவம். என்னது? அதாவது எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். நமக்கு தேவை ஒரு நோயாளியை வந்து குறைந்த செலவில் காப்பாற்றணும். ஒரு நோயா வேறு தத்துவத்தை உள்வாங்கணும், வேறு பயிற்சி முறைகளும் கொடுக்கணும். ஒரே பயிற்சி முறையை கொடுக்கக்கூடாது. என்னது? ஒரே பயிற்சி முறையை கொடுக்கக்கூடாது. ஒரு மருத்துவர் என்பது உடல் சார்ந்து சிந்திக்க வேண்டும், மனம் சார்ந்து சிந்திக்க வேண்டும், ஆன்மா சார்ந்து சிந்திக்க வேணும். இப்ப உடல் கெட்டு போச்சுன்னா மனம் கெட்டு போச்சு, மனம் கெட்டு போச்சுன்னா அப்புறம் உயிர் போயிடும். அப்ப எல்லா ஒரு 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 டாக்டர், ஒரு மருத்துவர் சொல்ற எல்லாம் கசகசன்னு சத்தம் வருது, பரவாயில்ல முடிச்சுக்க போறேன். இந்த சத்தம் வந்தாவே நான் வகுப்பு எடுக்க முடியாது என்னால. சத்தம் வந்தாவே என்னால வகுப்பு எடுக்க முடியாது. சரியா? பரவாயில்ல. சரி, இப்ப நான் முடிக்க போறேன். ஒரு மருத்துவர் ஆணும் பெண், அதாவது ஒரு ஆணோ பெண்ணோ, கேசவனையை உங்களுக்கு நிறுத்தி பாருங்க. கேசவனையை உங்களுக்கு நிறுத்துங்க. இல்லை, பெங்களூர் சண்முகம் கரெக்டா இருக்கு. பெங்களூர் சண்முகம், நான் பேசுறது கேக்குதா?
ஆ கேட்குது சார்.
சரி, நல்லா பளீர் பளீர்னு கேக்குது. உங்களுக்கு சத்தம் அருமையா கேக்குது. சரியா? நல்லா கேக்குது. நீங்க ஒரு ஹெட்போன் வாங்கி காதுல போட்டுக்கலாம். சின்னதா 100 ரூபாய்க்கு விக்குது. 100 ரூபாய்க்கு இருக்குது. எத்தனை? 50 ரூபாய்க்கு விக்குது.
சார் அது போட்டு என்ன ஆகுதுன்னா காது வலி ஆகுது, காது வலி ஆகுது, தலை குடைச்சல் ஆகுது. இதெல்லாம் வச்சு தான் நேரம் நான் பேசிட்டு இருக்கிறேன். நான் என்னுடைய விஷயத்தை உங்களுக்கு சொல்ல முடியாது இருக்குது.
பரவாயில்ல. இது வந்து இது எப்படின்னா, இது வகுப்பு நடக்கிற சமாச்சாரம். இது வகுப்பு 10 நிமிஷம் தான் பேச போறோம்.
ஆ
இது வகுப்பு நடக்கிறனால நீங்க எங்க இருந்து வேணா பேசலாம்.
ஆ
ஒரு சந்தைக்கடையில இருந்து கூட காதுல போட்டு பேசலாம். 10 நிமிஷம் பேசி கழட்டி வச்சிருங்க. புரியுதா?
சரி சரிங்க, ஓகேங்க ஓகேங்க, கனெக்ட் பண்ணிக்கிறேங்க.
அந்த அந்த 20 நிமிஷத்துக்கு மட்டும்தான். நீங்க காதுல போட்டீங்கன்னா எதுவுமே கேட்காது.
சரிங்க சரிங்க, ஓகே சார்.
இப்ப காதுல போட்டேன்னா
ஆ செட் பண்ண இருக்குதுங்க, நம்மளால 3 செட்டு இருக்குதுங்க, செட் பண்ணிக்கிறேங்க.
அது எப்பன்னா கையில வச்சுங்க. அந்த வகுப்பு நடக்கிறதுக்கு மட்டும் அந்த 20 நிமிஷம் போட்டுக்க, அப்புறம் அப்புறம் கழட்டி வச்சிருங்க.
சரிங்க சரிங்க, ஓகேங்க.
நானே இதை பயன்படுத்த மாட்டேன். அந்த 20 நிமிஷம் முடிச்சதுக்கு அப்புறம் கழட்டி வச்சிருவேன்.
சரிங்க சரிங்க சரிங்க, ஓகேங்க.
இப்ப அடைச்சதுனால நான் வந்து ஒரு ரூமுக்குள்ள இருந்து பேசுற மாதிரி எந்த சத்தம் வராது, எந்த ரெக்கார்டு ஆகுது, கசகசன்னு சத்தம் ரெக்கார்ட் ஆகாது.
சரிங்க சரிங்க, ஓகேங்க.
இப்படி நான் வாயில இப்படி எடுத்துட்டேன்னா எல்லா சத்தம் கேட்கும். இப்படி எடுத்துட்டா எல்லா சத்தம் வந்துடும். அது வம்பு. இப்ப மூடிடுவேன், கப்புன்னு மூடிடுவேன், அவ்வளவுதான். சரியா?
ம்.
இப்ப அருமையா பதிவு. அதனால நான் வந்து ஒரு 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 நோயாளியை, ஒரு மாணவனை எல்லா தத்துவத்தையும் தெரிந்து அவன் துன்பத்திலிருந்து காப்பாற்றணும். செலவும் குறைவா இருக்கணும், லாபம் அதிகமா இருக்கணும். செலவு குறைவா இருக்கணும், லாபம் அதிகமா இருக்கணும். ஒரு மருத்துவர் வந்து தன்னால முடியலன்னா உலகத்துல இருக்கிற எல்லா மருத்துவத்தையும் தெரிஞ்சு வச்சு அந்த நோயாளியை வந்து செலவில்லாம காப்பாற்றணும். அந்த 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 காப்பாத்துற தகுதி அந்த ஆசிரியருக்கு இருக்கணும். அவர் வந்து எல்லா ஒரு மருத்துவராக இருந்தாலும் ஆசிரியர் தான். ஒரு மருத்துவராக இருந்தாலும் சரியே, ஒரு ஆசிரியராக இருந்தாலும் சரியே, அந்த பையனை காப்பாத்துற. அதே மாதிரி ஒரு நோயாளி அப்படித்தான் எல்லா தத்துவத்தையும் படிக்கணும். என்னது? எல்லா தத்துவத்தையும் படிச்சு எப்படியாவது அந்த நோயாளியை காப்பாற்றணும். புத்தகத்தை மட்டும் நம்பக்கூடாது. என்னது? புத்தகத்தை மட்டும் நம்பக்கூடாது. புத்தகத்தை நம்பாத, செய்முறை செஞ்சு செஞ்சு பார்க்கணும். இப்ப நான் வந்து இந்த 25 வருஷத்துல ஆயிரக்கணக்கான பேர் எல்லா நோய்களுக்கும் நான் வைத்தியம் பார்த்திருக்கேன். எல்லா நோய்களுக்கும் வைத்தியம் பார்த்திருக்கேன். இப்ப நான் வந்து இதை சொல்லி முடிக்க போற 2 நிமிஷத்தை பேச போற நேரமாச்சு. இப்ப 2 மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க? 2 அமெரிக்காவில் புகழ்பெற்ற மருத்துவர்கள், ஒருத்தர் வந்து எம்டி டாக்டர், ஒருத்தர் எம்எஸ் டாக்டர். இந்த 2 பேர் சொல்றாங்க, மனதின் மூலமாக யோகத்தின் மூலமாக நோயை குணமாக்க முடியும்னு கண்டுபிடிச்சு சொல்றாங்க. மனதின் மூலமாக எம்பிபிஎஸ் எம்டி டாக்டர் மருந்து ஸ்பெஷலிஸ்ட் அவரே சொல்றாரு, மருந்தினால் நோய் குணமாக்க முடியாது, மருந்தினால் நோய் குணமாக்க முடியாது, மாத்திரையினால் குணமாக்க முடியாது, மூலிகையினால குணமாக்க முடியாது. மூலிகை, மருந்துகள், மாத்திரைகள் மூணுமே நோய்களை அழுத்தி வைத்து விடும், உள்ள அமுத்தி வச்சிடும். கடைசியில நோயை அதிகமாக்கும், சிக்கு அதிகமாயிரும், ரோகம் அதிகமாயிரும். ஆரம்பத்துல கம்மாயிட்டது, அப்புறம் ஓக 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 ஜாஸ்தி ஆயிட்டது ரோக. அர்த்தமாயிட்டா? ಅವಸ್ಥೆ ಅವಸ್ಥೆ உன்ன அழுத்தி வைக்குது. ಅವಸ್ಥೆ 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 ಸಣ್ಣ ಇಲ್ಲ. ಔಷಧಿ என்ன பண்ணும்னா அந்த ப்ராப்ளத்தை அழுத்தி வச்சிரு. அது கம்ப்ரஸ் ಮಾಡ್ಬೇக்குது, கம்ப்ரஸ் பண்ணி உள்ள அமுத்திடுது. அப்புறம் அவசிய வீரியம் குறைஞ்சு போச்சுன்னா, அவசிய வீரியம் குறைஞ்சு போச்சுன்னா அது வெளியே வந்து ஆளவே கொண்டு போடும். புரியுதா? ஆகையினால இவர் சொல்றாங்க, மருந்துகள், மருந்து, பில்ஸு, மெடிசன்ஸு, ஹெர்பல் மூலிகை, இது எதையுமே மனிதனை காப்பாத்தாது. அந்த நம்பிக்கையை முழுசா நம்பக்கூடாது. கொஞ்சம் நம்பலாம், கொஞ்சம் நம்பலாம். நல்லாகலையா வேலைக்கு போய் எப்படி நீங்க நல்லாகல வேலைக்கு வந்துட்டீங்களா இல்லையா? நல்லாகல 20 வருஷமா 30 வருஷமா பாரு, அவரு 50 வருஷமா ஓடி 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 இப்பதான் வந்திருக்காரு. அவர் என்ஜினியர், கவர்மெண்ட் இன்ஜினியர், சம்பளம் வாங்குறவரு, ஓய் பணி நிறைவு பட்டாரு, பென்ஷன் வாங்கிட்டு இருக்காரு. அவருக்கு தெரியுது நம்ம தப்பா போயிட்டோம்னு. அதே இயற்கை தான், தப்பா போறது இயற்கை. அப்புறம் அவரே தேடி கண்டுபிடிச்சு வந்து இப்ப என்ன ஆயிட்டு, இப்ப மூஞ்சில மாறிட்டு வருது. இப்ப மூஞ்சில பாத்தீங்கன்னா இப்பதான் இந்தியால வறண்டு போன உடம்பு இப்பதான் கொழுப்பு வர ஆரம்பிக்குது. வறண்டு போய் காஞ்சு போய் இருந்த உடம்பு இப்ப மூஞ்சில அங்கங்க கொழுப்பு வராது, ஷைனிங் வர ஆரம்பிக்குது. என்னது? பளபளப்பு என்ன வர ஆரம்பிக்குது?
பளவு பளப்பு.
பளபளப்பு வர ஆரம்பிச்சா காற்று என்ன பண்ற, அந்த மினுமினுப்பு வரணும். அந்த மினுமினுப்பு வரணும், கொழுப்பு, இயற்கையான கொழுப்பு வரணும். கொப்ரா, இயற்கையான கொப்ரா வரಬೇಕು, இயற்கையான கொப்ரா வரಬೇಕು. இந்த கொப்ரா வரணும். அது அது ஒள்ளே, அது ஒள்ளே கொப்ரா, நல்ல நல்ல கொழுப்பு. என்னது? நல்ல கொழுப்பு, குட் ஃபேட், குட் ஃபேட். சரியா? அப்புறம் அவங்க சொல்லி முடிக்கிறாங்க. ஆணும் சரி, ஒரு ஆம்பளையோ ஒரு பொம்பளையோ ஆரோக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க முதல்ல அவங்க சாப்பிட்ற தண்ணீரை யோசிக்கணும், அவங்க சாப்பிட்ற காற்றை யோசிக்கணும். ரெண்டு தான் முக்கியம். என்னது? அவங்க சுவாசிக்கிற காற்றையும் அவங்க சாப்பிட்ற தண்ணியும் கவனிக்கணும். இதை முதல்ல இதுதான் உங்களுடைய ஆகாரத்தினுடைய முதல் ஆகாரம், இது ரெண்டும் தான். இதை புரிஞ்சுட்டு அப்புறம் நான் பேசுறேன். புரியுதா?
சரி சார், ஒரு சின்ன டவுட்டு.
முடிக்க நேரமாச்சு, 2 நிமிஷம் தான் இருக்கு.
2 நிமிஷங்க. இந்த தலை குடைச்சல் ஜாஸ்தியாக இருக்குது.
இந்த
ஒரு ஆ
அதெல்லாம் 10 நாள்ல குறைஞ்சிரும், 10 நாள்ல குறைஞ்சிரும்.
அப்படிங்களா?
இன்னைக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன்?
சரி சார். ஆ
இன்னைக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் சொல்லுங்க.
இன்னைக்கு 12 மணி வரைக்கும் எதுவுமே சாப்பிடாதீங்க. வெறும் தண்ணி, எலுமிச்சம்பழம், உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்கன்னுக்கிறீங்க.
மணி என்னாச்சு? மணி 10:30, 10:20 ஆச்சு. ஆ ஆ
இன்னும் 2 மணி நேரம் இருக்கணும் கணக்கில்.
2 மணி நேரம் கழிச்சு நீங்க என்ன பண்றீங்க? இந்த என்ன பண்ணியிருக்கேன் பொரியல் என்ன பண்ணியிருக்கீங்க?
பொரியல் பீட்ரூட் பொரியல் பண்ணி சொல்லிக்கிறேன் சார்.
நல்லா வணக்க போட சொல்லுங்க. நல்லா எண்ணெய் ஊற்றி, கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றி வணக்கி, உப்பு காரம் மட்டும் கம்மியாக போட சொல்லுங்க.
அதான் நெய் போட்டு
நெய் போட்டு நெய் போட்டு நெய் போட்டு நெய் போட்டு வணக்கி,
கடலப்பருப்பு இப்போ இது போட சொல்லிக்கிறீங்க, உளுத்தம் பருப்பு போட்டு ஃப்ரை பண்ண சொல்லிக்கிறீங்க.
அவ்வளோதான். ஃப்ரை பண்ணிக்க, நல்லா ஃப்ரை பண்ணிக்கங்க. ஒரு எலுமிச்சை பழம் வாங்கி வச்சுக்கோங்க, அப்பளம் வாங்கி வச்சுக்கோங்க, ஒரு ஊறுகாய் வாங்கி வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ ஆ எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது அதெல்லாம்.
புரியுதா? ஆமாம். அந்த கொஞ்சம் நான் அவல் இருக்கு, அவல் இருந்தால் கொஞ்சம் கடைசியில் சாப்பிட்றப்ப அவலை போட்டு பிணைஞ்சிக்கங்க. அவல் இருக்கு இல்லையா, அதை போட்டு பிணைஞ்சிருங்க.
ஆ ஆ
புரியுதா? அவல் போட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு சாப்பிடுங்க. அவல் போட்டு ஒரு 10 நிமிஷம் கழிக்கணும்.
சரிங்க சரிங்க.
அந்த அவல் நல்லா ஊறிக்கும். அவல் வந்து நல்லா ஊறிக்கும்.
ஆ ம்
சாப்பிட்ற ருசியா இருக்கு. அப்புறம் அதுக்கு மேல எலுமிச்சை பழத்தை புளிஞ்சிக்கங்க.
ம்
அரை எலுமிச்சை நல்லா புளிஞ்சிட்டு நல்லா கலக்கிங்க. நல்லா கலக்கிட்டு பொறுமையா நிதானமா சாப்பிடுங்க.
ஆ
பொறுமையா நிதானமா வயிறு தேவையா வயிறு நிறைய சாப்பிடுங்க.
ஆ
வயிறு நிறைய அப்பளம் நான் 5-6, ஆமா அப்பளம் வச்சுக்கோங்க, ஊறுகாய் வச்சுக்கோங்க, ஆசைப்பட்டுன்னு ஒரு வடை வச்சுக்கோங்க.
சாப்பிடு. ஆ
நல்லா என்ன வடை?
ஆ
கார வடை. என்ன வடை? கார வடை.
காரம். ஆ
கார வடை வச்சுக்கோங்க. நான் சொல்றது மாதிரி செய்யுங்க. ஒரு கார வடை, 4-5 அப்பளம், ஒரு ஊறுகாய், இந்த பொரியல் போதுமா?
ஆ ஆ ஆ.
இது சாப்பிட்டு முடிங்க. மறுபடியும் ஒரு 12 மணிக்கு பேசலாம். நன்றி.